எல்லாரும் மூச்செல்லாம் வெளியில விட்டுட்டீங்களோ? விதை பண்ணிடும் எல்லாத்தையும் செய்யுங்க. உங்களுக்கு நல்லா இருக்கும் நெஞ்சுக்கு. எல்லாரும் இப்படி இருந்து கொண்டு முதல் செய்யுங்க. அப்படி அப்படியே விதை பண்ணுங்க எல்லாத்தையும். உங்களோட காத்து வயிற்றுக்குள்ள இருக்கிற காத்து எல்லாத்தையும். என்னம்மா கிரீதரன் எத்தனை உங்களோட கேமரா சரியில்லாம இருக்கப்போ கிளியர் இல்லாம பாருங்க உங்களோட கேமரா. சரியோ? ஓகே, எல்லாரும் விதை பண்ணி போட்டிருக்கோம் என்ன? ஓகே, செய்து பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். உள்ளுக்கு உள்ளுக்கு அடுத்து போடு ரெண்டு ஃபுல்லா வெளியே விட்டுட்டீங்களா? அப்போ சபரி அப்படி வச்சுக்கொண்டு இருக்க கூடாது. நீங்கள் உங்களோட வெயிட் எல்லாத்தையும் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கொள்ளணும். இப்படி இருக்கிறது இது உங்களுக்கு எதுவுமே வராது, எதுவுமே
வராது.
வராது. சரியோ? இது கைண்ட் ஆஃப் மெடிடேஷன். டீச்சர் சொல்றபடி செய்தாதான் അതിന്റെ பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரியோ கிரீதரன்? டீச்சர் இப்பதான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ மேசையில ஒரு தரம் வைக்கக்கூடாது. இப்படி கொஞ்சம் இப்படி வச்சுக்கொள்ளுங்க, இப்படி இருக்கக்கூடாது. சரியோ தேவேனா, கிருஷ்யா? நீங்கள் அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. டீச்சர் சொல்லு கேட்டு இருக்கிற மாதிரி தெரியல. கையை காணவே இல்லை எல்லாரும். இது உங்களுக்கு மெடிடேஷன் டீச்சர் பழகுறேன். அப்போ உங்களுக்கு நல்லது. சரியோ? எல்லாரும் அப்ப மேசையில முட்டப்படாது. நிமிந்து. நாரி எப்படி இருக்கணும்? நிமிந்து, இப்படி வளைஞ்சு இருக்கக்கூடாது, நிமிந்து இருக்கணும். விளங்குதா டீச்சர் சொல்ற நிமிந்து?
ஓம்.
ஓம்.
அப்ப இனி உங்களோட இது எதை காத்து முழுதையும் வெளியில விடுங்க. ரெஸ்பிரை, அதை எக்ஸ்பிரை பண்ணுங்க, வெளியில விடுங்க, விதை பண்ணுங்க. ஓகே, இனி நீங்க சுவாசிக்க தொடங்குங்கோ டீச்சர் சொல்லும் வரையும். நல்லா இங்க உள்ளுக்குள்ள எடுத்து இந்த விடைக்குள்ள ஸ்லோவா விடணும். அதுதான் மெடிடேஷன். சரியோ? எல்லாரும் ஒரு தரம் மேசையில முட்டப்படாது. எப்படி இருக்கும்? ஓகே, செய்ய தொடங்குங்கோ டீச்சர் சொல்லும் வரையும். ஓகே, கண்ணை திறங்கோ. தொப்பை அப்பனை.
தொப்பை அப்பனை.
அப்பனை.
தொழவினை அறுமே.
தொழவினை அறுமே.
அகர முதல எழுத்தெல்லாம்.
அகர முதல எழுத்தெல்லாம்.
ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆதி பகவன்
அவற்றே உளது.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை
மனமாசு நீங்கும்.
நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
திருக்குறளை ஓதினால் தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையே அடையலாம்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
குறள் நெறி போற்றி
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
காணும் மனம் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா அதனை தர வேண்டும்.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சரி, இப்ப நாங்கள் இன்று எத்தனையா எந்த குறள் எந்த அதிகாரம் படிக்கிறோம் அம்மா? நத்தனா? ஓகே அம்மா சொல்லுங்க. ஆதங்கி.
கல்லாமை.
நம்ம
கல்லாமை.
கள்ளாமை. அதுல எத்தனை குறள் வரையும் படிச்சாச்சு ரிதீஷ்?
மூன்றாவது.
மூன்று குறள்கள் படித்து விட்டோம். எத்தனை குறள் படித்து விட்டோம்?
மூன்று குறள்கள் படித்து விட்டோம்.
அல்லது எத்தனையாவது குறள் வரையும் படித்து விட்டோம் என்றா அப்படி சொல்லணும்?
மூன்றாவது குறள் வரையும் படித்து விட்டோம்
என்று சொல்ல வேணும். சரியோ? சரி, அப்ப இன்று நாங்கள் படிக்க போவது எத்தனையாவது குறள்?
நான்காவது குறள்.
நாலாவது குறள். சரியோ? கள்ளாமை என்றால் என்ன? கையை காட்டுங்கோ, கையை காட்டுங்கோ. ஓகே அப்பூ பாரி சொல்லுங்க அப்பூ.
களவெடுக்காமல் இருத்தல்.
கள்ளாமை. சொல்லுங்கம்மா வாரிஷா.
களவெடுக்க யோசிக்க கூடாது.
நினைக்காமல் இருத்தல். நினைக்காமல் இருத்தலும் அப்ப நினைச்சா தானே செய்வோம் இல்லையோ?
ஓம்.
அப்ப களவெடுக்கிறத பற்றிய சிந்தனையே எங்களோட மனசுல வரக்கூடாது.
வரக்கூடாது.
களவெடுக்கிறண்டா பொருள் மட்டுமோ?
இல்ல.
இப்ப லருஷன் அங்கார் நீங்க டீச்சர் கன்சன்ட்ரேஷன் குழப்புறீங்கள், நிமிர்ந்து நேரம் இருக்கணும். இப்ப படிக்க சொல்லி சொன்னால் படிக்காமல், இப்ப டீச்சர் இப்படி இருக்க சொல்லி சொன்னால் நீங்க இப்படி இருக்காமல் இருக்கிறதும் என்ன அதுக்குள்ள அடங்கும்? அது
கள்ளாமை.
கள்ளாமை. பொருள் மட்டுமல்ல, டீச்சர் சொன்ன வேலையை சொல்லாம செய்யாமல் வேற ஏதோ ஒரு விஷயத்தை செய்யறதும்
கள்ளாமை.
கள்ளாமை. டீச்சரை படிப்பிச்சு கொண்டிருக்கக்குள்ள நீங்கள் ரகசியமா எழுதுறதும் என்ன?
கள்ளாமை.
ஏன் அதை டீச்சருக்கு தெரியாம களவா செய்கிறீங்களே என்ன?
ஓம்.
அப்ப வடிவா கேளுங்க நான்காவது குறள். இந்த கள்ளாமையை நினைச்சு கொண்டு இப்ப டீச்சர் சொன்ன உதாரணத்தை நினைச்சு கொண்டு கதை கேளுங்க வடிவா. களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமம் தரும். விளங்கிச்சோ?
இல்ல.
இல்ல.
இல்லை. டீச்சர் சொல்றேன், திருப்பி கேளுங்க. இதான் நீங்க பாடமாக்கணும், வடிவா கேளுங்க. களவின்கண் கன்றிய காதல். காதல் என்றால் என்ன?
அன்பு.
விருப்பம்.
விருப்பம். கெட்டிக்கார். யார் சொன்னது?
ஆதங்கி.
ஆதங்கி கெட்டிக்கார். காதல் என்றால் என்ன?
விருப்பம்.
விருப்பம். எதில விருப்பம்? களவின் கண் கன்றிய காதல். அப்ப எதில விருப்பம்?
களவு இருக்கு.
இப்ப விளங்கிட்டு உங்களுக்கு.
ஓம்.
டீச்சர் சொல்ல தேவையில்லை, குறள்லயே உங்களுக்கு விளங்குது இல்ல? நீங்கள் இப்ப சொன்னா சரி. அப்ப களவின் கண் கன்றிய காதல் என்றால் என்ன? ஒரு ஆள் சொல்லுங்க, கையை வச்சு.
ரோஷன்.
லரோஷன் சொல்லுங்க.
களவு செய்த பிடிக்கும்.
அப்படி சொல்லக்கூடாது. களவின் மேல் கன்றிய காதல்.
களவு செய்த விருப்பம்.
களவு செய்வதன் மேல் கொண்ட விருப்பம் காதல். முடிக்க வேண்டியது விருப்பத்தில். ஓகே, இப்ப யார் சொல்லுவீங்கள்? சொல்லுங்க அப்ப திருப்பி. ஓகே, ஆதங்கி சொல்லுங்கம்மா.
களவு கண்
களவு செய்யறதின் மேலே வச்சிருக்கிற விருப்பம். எப்படி சொல்ல வேணும்?
களவு செய்யாமையில வச்சிருக்கிற விருப்பம்.
செய்யாம இல்லையா அப்போ? களவின் கண் கன்றிய காதல் என்றால் என்ன?
களவு செய்த மேல.
ஓகே, கை காட்டுறாக்களை தான் கேட்பேன் நான். கஷ்ணி சொல்லுங்க.
களவுக்கு மேல வச்சிருக்கிற விருப்பம்.
கெட்டிக்காரி, அப்பதான் சொல்லணும். காதல், அதில் தான் முடிக்க வேணும். விருப்பம். களவின் மேல் எங்களுக்குள்ள விருப்பம், களவின் மேல் கன்றிய காதல். வடிவாக்கு இப்ப விளங்கிட்டு இருக்கு அவ்வளவு என்ன?
யா.
ஓம்.
ஓம் ஓம். சரி, விளைவின் மேல் வீயா விழுமம் தரும். வடிவாக்குங்கோ. விளைவு என்று சொன்னால் என்னது? ரெசுல்தா. என்னது?
விளைவு என்ற
ரெசுல்தா. ரெசுல்தா என்னது? விளைவென்றால் ஆகாஷியா?
Résultat.
Résultat.
எதிന്റെ ரெசுல்தா?
துன்பம் வரும்.
களவு செய்த
களவெடுக்குது.
களவில எங்களுக்கு வந்த விருப்பம், இதனால வந்த என்ன சொன்னாங்க இப்ப?
விருப்பம்.
விருப்பம்.
அதில் களவு செய்வதால விருப்பம் பட்டதின் விளைவு.
விளைவு.
விளைவு. சரியோ? வடிவாக்கணும். விளைவு வீயா விழுமம் தரும் என்றால் என்ன? வீயா என்று சொல்லி சொன்னால் c'est quoi? Permanent, like தொடர்ந்து, அது எப்பவுமே எங்களை விட்டுட்டு நிரந்தரமான சொல்லலாம். என்ன சொல்லலாம்? நிரந்தரமான துன்பத்தை தரும். விழுமம் என்றால் துன்பம் தரும். நிரந்தரமான துன்பம்
தரும்.
வடிவா கேளுங்க, ஏன்னு சொல்லி சொல்றேன். இப்ப களவின் மேல் கன்றிய காதல் என்றால் என்ன?
களவின் மேல் உள்ள விருப்பம்.
விருப்பம். களவின் மேல் உள்ள விருப்பம் என்ன சொல்லும்? அது விருப்பத்தின் விளைவு என்ன சொல்லப்படுது? களவின் மேல்
கன்றிய
கன்றிய காதல், அதின் விளைவு. இப்ப நாங்கள் களவில வச்சிருக்கிற விருப்பத்தின் விளைவு என்ன வரும் என்றால், விளைவு என்றால் விளங்கி சென்றோம், അതിന്റെ ரிசல்ட்டா
என்ன வரும்?
என்னவென்றால் எங்களுக்கு தீராத துன்பத்தை தரும்.
என்னவென்று
வாழ்க்கை பூரா துன்பத்தை தான் தரும். சந்தோஷத்தை தரவே தராது. சந்தோஷத்தை
தரவே தராது.
உதாரணத்தை சொல்லுங்க கிரிதரன், வடிவா சொல்லுங்க. இப்ப டீச்சர் சொல்லித்தர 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 நீங்க கள்ளமா மூளைய வேற எங்கேயாவது யோசிச்சு கொண்டு வேற எங்கேயாவது பார்த்து கொண்டிருந்தால் நீங்க களவு செய்கிறீங்களா என்ன?
ஓம்.
അതിന്റെ விளைவு என்ன வரும்? உங்களுக்கு படிச்ச பாடம் விளங்குமோ?
இல்ல.
இல்ல.
இல்ல. படிச்ச பாடம் விளங்காது. படிச்ச பாடம் விளங்காமல் அந்த பள்ளிக்கூடத்துல 100 மார்க்ஸ் எடுக்க முடியுமோ?
இல்ல.
இல்ல.
100 மார்க்ஸ் எடுக்க முடியாது. அது முதலாம் வகுப்புல மட்டும் இல்லை, யூனிவர்சிட்டி போனாலும் இதே தான் நீங்க கண்டினியூ பண்ணி கொண்டிருந்தா இல்லையோ?
ஓம்.
ஓம்.
அப்ப கடைசியா நாங்கள் படிச்சு முடிக்கலாமோ?
இல்ல.
இல்ல.
அப்ப உங்களுக்கு ஏதாவது வேலை கிடைக்குமோ?
இல்ல.
இல்ல. அப்ப உங்களுக்கு சாப்பாடு கிடைக்குமோ?
இல்ல.
இல்ல. அப்ப காலம் பூரா என்ன நாங்கள் செய்வோம்?
துன்பத்தில் வருவோம்.
அனுபவிப்போம்.
என்ன துன்பம் உங்களுக்கு வரும்? அந்த நேரத்துல டீச்சர் சொல்ல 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 நாங்கள் படிக்காம விட்டுட்டோமே. இந்த டீச்சர் மட்டும் இல்லை, எந்த டீச்சர் சொன்னாலும் அம்மா சொன்னாலும் அந்த சொல்ல நாங்கள் கேட்காமல்
விட்டுட்டோமே
படிக்காமல் விட்டதாலதான் இப்ப இன்றைக்கு நாங்க கஷ்டப்படுறோம். மற்ற பேரை போல வடிவா வீடு வாங்கி கார் வாங்கி நல்லா வெக்கேஷன் போய் அப்படியெல்லாம் எங்களால வாழ முடியலையேன்னு காலம் பூரா என்ன செய்வீங்க?
கவலைப்படுவோம்.
இப்ப உங்களுக்கு இன்னும் காலம் போயில்லை. It's not too late. இப்பவில இருந்தே, இன்றைக்கு நியூ இயர்ல இருந்தே நினைச்சு படிச்சா கிரிதரன், காலம் பூரா எப்படி இருக்கலாம்?
மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
இருக்கலாம்.
அப்ப நீங்கள் டீச்சர் சொல்றதை கேட்காமல் இருக்கிற அந்த கள்ளாமையில உங்களுக்கு விருப்பம் வந்தால் காலம் பூரா உங்களுக்கு என்ன வரும்?
துன்பத்தை வரும்.
துன்பம் வரும்.
தீராத துன்பம். தீராத துன்பம் என்றால் என்ன? வாழ்க்கை பூரா உங்களுக்கு
துன்பமே வரும்.
இதுல எதுவும் பொய் இருக்கோ? வள்ளுவர் சொன்னதுல பொய் இருக்கோ இங்க?
இல்ல.
இல்ல. இதை நீங்க உணர வேணும். உங்களுக்கு தெரியும். இதை உணர்ந்தால்தான் நீங்க பிழை செய்யக்குள்ள என்ன நினைப்பீங்க? ஓ, நான் டீச்சருக்கு தெரியாம களவு செய்யக்கூடாது, அம்மாவுக்கு தெரியாம களவு செய்யக்கூடாது, அப்பாவுக்கு தெரியாம களவு செய்யக்கூடாது அப்படின்னு யோசிப்பீங்க. உங்களை திருத்துறாக்கள் யார்? மாதா, பிதா,
மூன்று பேர்.
குரு.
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 அந்த மூன்று பேருக்கும் நீங்கள் கள்ளம் செய்யக்கூடாது. அந்த மூன்று பேருக்கும்
களவு செய்யக்கூடாது.
களவு செய்யக்கூடாது. அப்படி செய்தால் என்ன நடக்கும்?
துன்பம்.
வாழ்க்கை பூரா
துன்பம் வரும்.
தீராத துன்பம் வரும். இது விளங்கியிருக்கோ இல்லையோ?
விளங்கியிருக்கு.
கிரிதரன் ஓம் சொல்லலாம். அப்போ பேர் நீங்க கண்ணை இப்படி செய்து கொண்டது அளவு அப்புறம் என்ன இந்த திருக்குறள் படிக்கிறதுல பிரயோசனம் இல்லையா?
என்ன மாதிரி செய்தார் இப்படி?
இருந்தாவது படிக்க வேணும். சபரி நடுவுக்குள்ள நேரம் வந்த அம்மா அக்கா தங்க அக்கா உண்டாயிரம் ரெண்டு பேரும் நடுவுக்குள்ள விளங்கினதோ சபரி டீச்சர் சொன்னது?
ஓ.
சரி, அப்ப இப்ப விளங்கி இருக்கு. அப்ப யாரை இப்ப சொல்லுவீங்கள்?
பிரகதி.
பிரகதி சொல்லுங்கம்மா. அவ சொல்றதை இப்ப கவனமா கேட்கணும். கேட்டு அவள இருந்து நீங்க படிச்சு கொள்ளலாம். கவனிச்சு கொண்டு இப்படி ஆட்டுறதை தலையை விட்டுட்டு ஆடாமல் அசையாமல் இருந்து கான்சென்ட்ரேட் பண்ணி கேட்கணும். ஓகே, அவ சொல்றதை எல்லாரும் கவனிங்கோ. சரி.
களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமம் தரும்.
சரி, சொல்லுங்க பாப்போம் கருத்தம்மா. களவின் கண் அதாவது என்னன்னு சொல்லுங்க பாப்போம். களவில எங்களுக்கு இருக்கிற விருப்பத்தின் விளைவுன்னு சொல்லுங்க. அப்படி களவில எங்களுக்கு இருக்கும் விருப்பத்தினுடைய விளைவு. வடிவா கேளுங்க. அவக்கு மட்டும் நான் திருத்த இல்லையா?
ஆம்.
திருப்பி சொல்லுங்கம்மா.
களவு செய்யறதுக்கு உள்ள விருப்பத்தின் விளைவு
அழியாத துன்பத்தை தரும், தீராத துன்பத்தை தரும்.
அழியாத துன்பத்தை தரும்.
சரி, வடிவா கிளியரா இன்னொருக்கா சொல்லுங்க. களவின் மேல் எங்களுக்கு இருக்கிற விருப்பத்தின், வடிவா கேளுங்க இல்ல, களவின் மேல் எங்களுக்கு இருக்கிற விருப்பத்தின் விளைவு என்றதை சொல்லுவோம். எல்லாருக்கும் போட்டுட்டீங்களோ?
ஆம்.
களவின் கண், அதாவது களவின் மேல் எங்களுக்கு இருக்கின்ற விருப்பத்தின் விளைவு எங்களோட வாழ்க்கை முழுவதும் தீராத துன்பத்தை தரும். கிளீனா சொல்லுங்கம்மா.
களவின் மேல் எங்களுக்கு உள்ள விருப்பத்தின் விளைவு எங்களுக்கு காலம் பூரா துன்பத்தை தரும்.
அழியாத துன்பத்தை தரும். கெட்டிக்காரி.
பாரத்.
பாரி சொல்லுங்க பூ.
களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமம் தரும்.
கெட்டிக்காரன் சொல்லுங்க.
களவின் மேல் எமக்குள்ள விருப்பத்தின் விளைவு காலம் பூரா துன்பம் வரும்.
யாருக்கு துன்பம் தரும்?
எமக்கு துன்பத்தை தரும்.
அப்ப அதை வடிவா சொல்லுங்க திருப்பி.
களவின் மேல் நமக்கு இருக்கும் விருப்பத்தின் விளைவு காலம் பூரா எமக்கு துன்பம் வரும்.
துன்பத்தை தரும்.
தரும்.
விளைவு தரும். அப்போ துன்பம் வரும் என்று சொல்லக்கூடாது. விளைவு நமக்கு துன்பத்தை தரும்.
தரும்.
யார் தரும்?
களவின் மேல் உள்ள விருப்பம் எமக்கு விளைவு.
விளைவு. இப்ப திருக்குறள் போட்டி வச்சா இப்படிதான் கேள்வி கேட்பேன். சரியோ? தீராத துன்பத்தை உதாரணமா கேட்கிறேன், இப்படிதான் கேள்வி கேட்பேன். எல்லாரும் கவனிங்கோ. ஓகே, வாழ்க்கையிலே எங்களுக்கு தீராத தீராத துன்பத்தை தருவது எது? யார் பதில் சொல்லுவீங்கள்?
பாரத்.
பாரு சொல்லுங்க.
களவின் மேல் எமக்கு இருக்கும் தீராத விருப்பம்.
கெட்டிக்காரன். அப்படித்தான் பதில் சொல்லுவாங்க. அடுத்த முறை இப்படித்தான் நாம் போட்டி வைக்க போறோம். உங்களுக்கு எல்லாரும் போட்டி விருப்பமோ?
ஓம்.
ஆம்.
அப்ப இப்படித்தான் வைக்க போறோம். ஆனபடியா கருத்து டீச்சர் வடிவா விளக்கப்படுத்தி தானே சொல்லித்தாரன், இல்லையோமோ?
ஓம்.
ஓகே, கெட்டிக்காரன். இப்ப யார் சொல்ல போறீங்கள்?
கஜோடி.
கஜோரி சொல்லுங்கம்மா. கமராக்குள்ள வாங்கோ. சொல்லுங்க.
களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமம் தரும். பொருள், களவிலே எங்களுக்கு இருக்கும் விருப்பத்தின் விளைவு எங்களது வாழ்க்கை பூரா தீராத துன்பம் தரும்.
எக்ஸலண்ட் அம்மா, கெட்டிக்காரி. இது உங்களுக்கு ஞாபகப்படுத்தி, நீங்க திருப்பி திருப்பி இந்த குறள்களை எல்லாம் ஞாபகப்படுத்தி பாடமாக்கி சொன்னால் உங்களோட மூளை என்னவாகும்? ஸ்ட்ராங் ஆகும். மூளை என்னவாகும்?
ஸ்ட்ராங் ஆகும்.
ஸ்ட்ராங் ஆகும். டீச்சர் அப்படித்தான் ஸ்ட்ராங் வந்தது. எந்த டீச்சரை போல நீங்கள் உஷாரா கதைப்பீங்க இப்படி. விளங்கிச்சோ?
ஓம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் டீச்சர்.
Bye. I love you all. அதான் டீச்சர் இப்படி பனிஷ்மெண்ட்.